நம்ம காட்டில் இருக்கிற பச்சை மொச்சக்காயை வச்சு மொச்சக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் கொஞ்சம் சொத்த சொல்லை இருக்குது. நல்ல காயாக பார்த்து தொளிச்சு எடுத்துக்கலாம். புழுவெல்லாம் இருந்தால் எடுத்துகிட்டு நல்லா காயை எடுத்துக்கலாம். இதில் வந்து கருப்பு மொச்சை பச்சை மொச்சை ரெண்டுமே கலந்து தான் இருக்குதுங்க. கடையில் வாங்கியிருந்தால் அதாவது ஒரே தரமாக பச்சை கலரில் இருந்திருக்குமோ என்னமோ, கண்ணுக்கு கலர்ஃபுல்லாக. இது வந்து காட்டில் இருந்தனால இப்படி தான் இருக்குது. மொச்சக்காய் வந்து தண்ணியில் நல்லா கொதிக்கும்போது குழம்பு மிளகாத்தூள், அதாவது தனி மிளகாத்தூள் இல்லை, குழம்பு மிளகாத்தூள், விளக்கெண்ணெய், கேஸ்டர் ஆயில் அது கொஞ்சம் ஊற்றிட்டு குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன் பெரிய ஸ்பூனில். கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு வேணாலும் போட்டுக்கலாம். புளி கம்மி பண்ணுறேன்னா தக்காளி அதிகமாக போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி போட்டு மூடியை போட்டு ஒரு ஒரு நாலஞ்சு விசில் விட்டுக்கலாம். இது வேகிறதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து வறுத்தரைக்கிறதுக்கு ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து கடலப்பருப்பு டேபிள் ஸ்பூன் சொல்கிறோம் இல்லையா, அதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூனும் ஒரு மூணு மிளகா. எங்கள் வீட்டில் வந்து காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க, அதனால் மூணு போட்டிருக்கிறேன். ஒரு அஞ்சாறு ஏழு பல் சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சு பல் பூண்டு, இஞ்சி வந்து ஒரு சின்னது ரெண்டு துண்டு போட்டிருக்கிறேன், அவ்வளோதான். ரெண்டு துண்டு. நீங்கள் உங்கள் வீட்டில் குழம்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், மல்லி போட்டிருக்கிறேன், சாரி மல்லித்தூள் இருந்தால் மல்லித்தூள் யூஸ் பண்ணிக்கங்க. நான் வந்து அரை ஸ்பூன் சீரகம், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள். இது கூடவே வந்து கொஞ்சமாக பட்டை, வீடியோவில் தெரியல, பட்டை ஒரு ரெண்டு சின்ன பீஸு. அப்புறம் வந்து கிராம்பு ஒரு மூணு, ரொம்ப அலறும் அதனால் கிராம்பு மூணு போட்டிருக்கிறேன். இது கூட வந்து சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கூட ரெண்டு ஏலக்காய். நீங்கள் வந்து குழம்பு கம்மியாக வைக்கிற அப்படி இருந்தால் ஒரு ஏலக்காய் போதும், நான் அதிகமாக இருக்கனால ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கிறேன். அப்புறம் கருகாப்பில் கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கலாம், அரைக்கிறதுக்கு தானே. அப்புறம் வந்து கொஞ்சம் ஓட்டி விட்டு மஞ்சத்தூள் போடலாம். ஃபஸ்ட்டே போட்டால் வந்து கருகிரும் மஞ்சத்தூள், அதனால் கொஞ்சம் வணங்கினதுக்கு பிறகு மஞ்சத்தூளை போட்டு புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் போட்டிருக்கிறேன். தக்காளி ஒரு தக்காளி போட்டதுனால எலுமிச்சம்பழ சைஸ் போட்டிருக்கிறேன். தேங்காய் பூவையும் போட்டு நல்லா வறுத்து விட்டு பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிருச்சு. இதை ஆற விட்டு மிக்சியில் போட்டு நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். மொச்சக்காய் வந்து இந்த மாதம் சீசனுங்கிறதுனால நிறையாவே இருக்குதுங்க. அதுவும் வந்து கடவூர் ஆயிடுச்சு காட்டில். அதனால் வந்து இருக்கிற மொச்சை இதான் லாஸ்ட்டாக வைக்கிற குழம்பா இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த பக்கம் வந்து மொச்சக்காய் வந்து நல்லா வெந்திருக்குது. இப்போ இந்த மொச்சக்காய்க்குள்ளே போடுற கத்திரிக்காயை வந்து உருளைக்கிழங்கை வந்து அரிஞ்சு, இந்த கத்திரிக்காய் எதில் வேக வைக்க போகிறோன்னா அந்த மொச்சக்காயை வச்ச தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியிலேயே வந்து வேக வைக்கலாம். தக்காளி வந்து ஃபஸ்ட்டே நல்லா வெந்திருக்குது குக்கரில் விசில் விடும்போதே. கொஞ்சம் இருந்தாலும் நல்லா மசிச்சு விட்டுட்டு இந்த தண்ணியிலேயே நாம் அரிஞ்சு வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் வந்து உள்ளே போட்டுக்கலாம்.
நான் வந்து மிளகுடி போட்டு முதல்லையே குழம்பு வேக வச்சுருக்கிறோம். அது கூட வந்து அரைச்சதுலேயும் மிளகா சேர்த்திருக்கிறனால இதில் மிளகாத்தூள் போடலை. அந்த அரைச்ச பேஸ்ட்டை மட்டும் இப்போ வந்து இந்த கத்திரிக்காய்க்கும் உருளைக்கிழங்குக்கும் போட்டு வேக வைக்க போகிறோம். இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்குல தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இப்போ அந்த பேஸ்ட்டையும் உள்ளே ஊற்றி நல்லா தண்ணியை விட்டு கொதிக்க வைக்கலாம். இது வந்து ஏமாந்தா பிடிச்சிக்கும் அடியில், அதனால் வந்து அப்பப்போ கலக்கி விட்டுறணும். இப்போ கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு வந்து நல்லா வந்து வேகட்டும். இப்போ வெந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு எடுத்து அந்த மொச்சக்காய் இருக்கு இல்லையா வேக வச்சது, அதுக்குள்ளே போட்டு நல்லா ஒரு கொதி விட்டோம்னா நம்ம மொச்சக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த காய் வந்து மொச்சக்காய் குழம்பு வந்து சுடு சாப்பாடு, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் செட் ஆகும். இதை வந்து தாளித்து விட்டுக்கலாம். இப்போது தாளிப்பு தேவையில்லை, தேவைப்பட்டால் தாளித்து விட்டுக்குங்க. வெங்காயம் மிளகா போட்டு கருவேப்பிலையும் கொஞ்சம் ஏராளமாக போட்டு தாராளமாக ஏராளமாக போட்டு தாளித்து விட்டுட்டு உள்ளே ஊற்றிடுங்க. புளி கொஞ்சம் உரப்பாக ஊற்றுனீங்கன்னா சப்பாத்திக்கு செம்மையாக இருக்குங்க. இது வந்து எங்கள் ஊர் பட்டி நோம்பி, அதாவது மாட்டுப் பொங்கலுக்கு இது வந்து ஃபேமஸ்ஸு. மொச்சக்காய் புளிக்குழம்பு இல்லாத பட்டி நோம்பி, அதாவது மாட்டுப் பொங்கலே வந்து எங்கள் ஏரியாவில் இருக்காது. எங்கள் ஊர் ஸ்டைலில் மொச்சக்கொட்டை குழம்பு சமைச்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். மறுபடியும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.